மக்களே, நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கணேசன்ன்றவர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாரு. ஏன்பா நீ ஒன்றா அப்படியே பெரிய கலரு, அப்படியே இவர் எம்ஜிஆர் அரவிந்த் சாமி கலரு இவர் அப்படியே தக தகன்னு நின்றாரு. என்ன வந்து சொல்கிறதுக்கு வந்துட்டார் பாருங்க மக்களே. நல்லா கருப்பாக இருக்கிறேன், என்ன கருவாச்சி கருப்பு அப்படி இப்படி. உன் தலைக்கு மேலேயே இருக்கிற முடியும் கருப்பு தான். உனக்கெல்லாம் கருப்புனா எப்படி இருப்பாங்கன்னா தெரியாதா? எல்லா கமெண்ட்லேயும் கருப்பு கருப்புன்னு நாங்கள் போடுறேன். எனக்கு சரியான கோவம் தான் வரும்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நீ இதுமாரி கமெண்ட் பண்ணினா. ஆமாம் ஆமாம், பையன் இவர் அப்படியே சக்கு செவ்வேன்னு இருக்கிறாரு பாரு. உனக்கு எத்தனை தடவை மெசேஜ் அனுப்பிச்சாலும் உனக்கு புரியாதா? சும்மா அதுமாரி அனுப்புகிற. இன்னும் மெசேஜ் பண்ண என்ன பண்ணிவிடுவேன்னு எனக்கு ஒன்றும் தெரியாது. இதுமாரி கமெண்ட் பண்ணுற வேலை வச்சுக்காத. ஆளை என் மூஞ்சியும் பாரு நல்லா. இதுமாரி கமெண்ட் அந்த மாதிரி பண்ண என்ன பண்ணிவிடுவேன், எனக்கு சரியான கோவம் வரும். சரி மக்களே, இந்த கமெண்ட் வந்து நான் சொல்கிறது வந்து அந்த ஒருத்தருக்கு மட்டும்தான் பொருந்தும். மக்களே, தப்பாக நினச்சிக்காதீங்க.